வணக்கங்க. இன்னைக்கு நான் சொல்ல போறது ரொம்ப முக்கியமான ஒரு தீர்வு. அது என்னன்னா, வாடகை ஒப்பந்தம் எப்படி தயாரிக்கணுங்கிறது பத்தி தான். ஏன்னா ஒப்பந்தம் இல்லாதப்ப தான் பிரச்சனை வருது. அதனால வாடகை ஒப்பந்தத்துல என்னென்ன கவனிக்கணும்னு பார்க்கலாம். முதலில வீடு வாடகைக்கு எடுக்கும் முன்ன வீட்டினை அடையாளம் பண்ணிக்கோங்க. அதாவது வீடோ கடையோ அல்லது அலுவலகமோ எங்கு இருக்குது, சொத்து யாருடையது, எத்தனை பரப்பளவில் உள்ளது, இதெல்லாம் தெளிவா எழுதணும். அடுத்தது வாடகை தொகை எவ்வளவு, மாதத்துல எந்த தேதி வாடகை கொடுக்கணும், லேட்டா வாடகை கொடுத்தா ஏதாவது அதிக தொகை கொடுக்கணுமா, இதெல்லாம் தெளிவா எழுத்துல எழுதணும். வாடகை முன் தொகை எவ்வளவு, அந்த பணத்தை எப்படி திருப்பி கொடுக்கணும், இதெல்லாம் முடிவு பண்ணணும். ஒப்பந்தத்தை மீறினா என்ன ஆகும்னு எழுதி வைக்கணும். வீடு அல்லது சொத்தின் உரிமையாளர் மற்றும் வாடகைதாரர் இரண்டு பேரும் கையெழுத்து செய்யும்படி ஒப்பந்தம் ஏற்படுத்தும் தேதியும் இடமும் பதிவு செய்யணும். எனவே இந்த தகவலை சரியா முடிவு பண்ணணும். அப்போதுதான் உரிமையாளருக்கு அடுத்த வாடகைதாரர் கிடைக்கவும் வாடகைதாரருக்கு அடுத்த வாடகை வீடு கிடைக்கவும் ஏதுவாயிருக்கும். இது அனைத்தையும் 200 ரூபாய் மதிப்புள்ள முத்திரை தாளில டைப் பண்ணி இரண்டு சாட்சிகள் கையெழுத்து செய்யணும். அதோட இந்த ஒப்பந்தத்தை பதிவு அலுவலகத்துல முறையா பதிவு செய்யணும். சரிங்க, உங்க ஆதரவை தெரிவிக்கும் விதமா சப்ஸ்கிரிப்ஷன் பட்டனையும் பெல் பட்டனையும் தட்டி விடுங்க.